வணக்கம், நமசிவாய. இன்றைக்கு அம்மாவோட வாழ்வும் வாக்கும் புக்லேருந்து பாகம் ஏழு, ஸ்ரீ கிருஷ்ண பாவ தரிசனம். இக்கலியுகத்தில் ஒரு அற்புதம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு ஐந்தாம் மாதம் மூன்றாம் திகதி நிகழ்ந்தது. சுதாமணிக்கு, அதாவது ஐந்தாம் திகதி மூன்றாம் மாதம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தாம் திகதி கலியுகத்தில் ஒரு அற்புதம் நிகழ்ந்தது. சுதாமணிக்கு இருபத்தி ரெண்டு வயது பூர்த்தியாகவில்லை. தோற்றத்தில் பதினொன்று அல்லது பன்னெண்டு வயது சிறுமியை போல் இருப்பார். அன்று மாலை சுமார் ஐந்து மணி இருக்கும். வழக்கம் போல் புல்லறுத்து புட்கட்டை சுமந்தவாறு சுதாமணி வீடு திரும்பிக் கொண்டிருந்தார். இளைய சகோதரன் சதீசுடன் வந்து கொண்டிருந்தான். இருவரும் அவர்களது வீட்டிற்கு வடக்கே உள்ள புத்தன் பரம்பு என்னும் வீட்டுக்கு அருகில் வந்தபோது அவ்வீட்டுக்குள்ளிருந்து பாகவத பாராயண முடிவில் பஜனை நடந்து கொண்டு இருந்தது. பஜனையை கேட்ட சுதாமணி உலக நினைவை இழந்தார். புல்கட்டு நழுவி கீழே விழுந்தது. பாராயணம் நடந்து கொண்டிருந்த வீட்டுக்குள் தம்மை அறியாது சென்றார். கைகள் கிருஷ்ணமுத்திரை தாங்கின. அங்கிருந்தோர் சுதாமணியின் தெய்வீக தோற்றத்தைக் கண்டு சுதாமணி அங்கிருந்த ஒருவரிடம் நல்ல தண்ணீர் கொண்டு வருமாறு கூறினார். நீர் வந்ததும் அதை வாங்கி அங்கிருந்தவர்கள் மீது தெளித்தார். இதற்குள் விஷயம் அக்கம் பக்கத்தில் பரவ அனைவரும் நடப்பதை பார்க்க ஓடி வந்தனர். கிருஷ்ண பாவத்தை காண ஓடி வந்தவர்களுள் சில நாஸ்திகர்களும் இருந்தனர். அவர்களில் ஒருவர், இப்போது சுதாமணிக்கு வந்திருப்பது உண்மையான கிருஷ்ண பாவம் என்றால் அவர் ஏதாவது ஒரு அற்புதத்தை நிகழ்த்தி காட்ட வேண்டும் என்று கூறினார். சுதாமணி அமைதியாக, சித்திகளை காண்பித்து மக்களை நம்ப வைப்பதில் எனக்கு விருப்பமில்லை. தூய பக்தியால் இறைவனை அடையும் வழியை காட்டுவதே எனது நோக்கமாகும். மேலும் ஒருமுறை சித்தியை காண்பித்தால் மீண்டும் அம்மாதிரி செய்யுமாறு வற்புறுத்துவீர்கள், அது நல்லதல்ல என்று பதிலளித்தார். அதற்கு அவர்கள், ஒருமுறை சித்தி காட்டினால் போதும், அதன் பின் நாங்கள் அவ்வாறு செய்யும்படி கேட்க மாட்டோம் என்று உறுதி கூறினார்கள். சுதாமணி, அப்படியானால் வரும் கேட்டை நட்சத்திரத்தன்று இங்கு நடக்க இருக்கும் பாகவத பாராயணத்துக்கு வாருங்கள் என்று கூறினார். கேட்டை நட்சத்திரமும் வந்தது. பெரும்பாலான மக்கள் புத்தன் பரம்பு வீட்டிற்கு வந்தனர். வீட்டின் உள்ளேயும் வெளியேயும் மக்கள் நிறைந்திருந்தனர். இதனால் பாராயணத்தை வெளியே நடத்த, அதாவது வீட்டுக்கு வெளியே நடத்த ஏற்பாடு செய்யப்பட்டது. சுதாமணி ஏதும் கண்கட்டு வித்தை செய்தால் கண்டுபிடிக்க திட்டமிட்ட சிலர் அருகிலிருந்த மரங்களின் மீது ஏறி அமர்ந்து நடப்பதை உற்று பார்த்து கொண்டிருந்தனர். பாகவத பாராயணம் ஆரம்பமாயிற்று. சுதாமணி அன்றும் கிருஷ்ணபாவம் மேற்கொண்டார். ஒரு பாத்திரத்தில் நல்ல தண்ணீர் கொண்டு வருமாறு கூறினார். ஒருவர் வீட்டுக்குள் சென்று நீர் கொண்டு வந்து வைத்தார். முதலில் சுதாமணி அந்த பாத்திரத்தில் இருந்து தண்ணீரை எடுத்து தெளித்தார். பின் ஒரு நாஸ்திகரை அழைத்து பாத்திரத்தில் தொட்டு பார்க்கும்படி சொன்னார். பிறகு அதை அவரே எல்லோருக்கும் பிரசாதமாக கொடுக்குமாறு சொன்னார். என்ன ஆச்சரியம், பாத்திரத்திலிருந்து பால் வந்தது. மீண்டும் மற்றொரு நாஸ்திகரை அழைத்து பாத்திரத்தில் கையை வைத்து, அதை நாஸ்திகரண்டா கடவுளை நம்பாம, அந்த ஆன்மீகம் அதை நம்பாம இருக்கிறார்கள். ஸோ இன்னொரு நாஸ்திகரை நாஸ்திகரை அம்மா அழைச்சி அதில் கையை வைக்க சொல்கிறாங்க பாத்திரத்தில். அப்போ பஞ்சாமிர்தம் வருது. ஸோ நல்ல வாசனை. சுதாமணி அவரிடம் அதை அனைவருக்கும் வழங்கும்படி கூறினார். அங்கு கூடியிருந்த நூற்றுக்கணக்கான மக்களுக்கு கொடுத்த பின்னும் பாத்திரத்தில் பஞ்சாமிர்தம் குறையாமல் இருந்தது.
நிகழ்வதெல்லாம் தன் செயலல்ல, இறைவன் திருவருளே என்பதை உணர்த்தவே பாத்திரத்தை சுதாமணி தொடவில்லை. நாஸ்திகர்களை தொட சொன்னார். பஞ்சாமிர்தத்தை வாங்கியவர்களின் கைகளில் அதன் மணம் மாறாது சில நாட்கள் இருந்தது. எனவே அவர்கள் சுதாமணியின் தெய்வீக ஆற்றலில் நம்பிக்கை கொண்டனர். இக்கிருஷ்ணபாவ நிலையில் சுதாமணி இருந்தபோது சிலர் அவரிடம் தங்களது துன்பங்களும் தோஷங்களும் நீங்க வேண்டும் என பிரார்த்தித்தனர். சுதாமணி அவர்களிடம் ஒவ்வொருவராக தங்களது வேண்டுதலை நினைத்து பிரார்த்தித்தபடி கற்பூரமேற்றி அதை தமது நாவில் வைக்க சொன்னார். அவ்வாறு வைக்க வைக்க அவர் அவற்றை விழுங்கிவிட்டார். ஆனால் அவர் நாவிலோ வாயிலோ சிறு தீக்காயங்கூட ஏற்படவில்லை. கிருஷ்ணபாவத்தை பற்றி அம்மா, கிருஷ்ணபாவம் ஆரம்பித்த போது எனக்கு எல்லோரின் விஷயங்களும் சொல்லாமலே விளங்கின. என்னை வணங்கியவர்களில் பலரது முகங்களை கண்ட அதாவது பலரது முகங்களை கண்டபோது மனம் உருகியது. இவர்களது துன்பத்தை போக்க என்ன வழி என்று சிந்தித்தேன். இதற்கு முன்பும் கிருஷ்ணபாவத்தில் நான் நடனம் செய்ததுண்டு. ஆனால் வெளியில் உள்ளவர்கள் யாரும் அதை காணவில்லை. என் மனதில் கண்ணனோடு நிரந்தரமாக ஐக்கியமாகி விடும் விருப்பம் உதித்தது. அப்போது என்னுள்ளே இருந்து உலகில் பலர் துன்பத்தில் உழலுகின்றனர். உன் மூலம் என் காரியங்கள் பல நிறைவேற இருக்கின்றன என்ற ஒரு குரல் தெளிவாக ஒலித்தது. அதாவது வந்து இப்பயுமே அம்மாவுக்கு கூட நாங்கள் கருவியாக தான் இருக்கிறோம் எல்லாருமே. ஸோ இப்போ இப்போ இதெல்லாமே வீடியோஸ்லாம் போடுறோம்டா நாம போடல, இதெல்லாம் அம்மா எங்களை ஒரு கருவியாக வச்சு போடுறாங்க. ஸோ வந்து இதில் நாங்கள் எதுவுமே செய்யலை. ஸோ வந்து எதுவுமே நாங்கள் செஞ்சிருந்து நாங்கள் நினைக்கக்கூடாது. எல்லாமே இறைவனுக்கு வந்து இறைவன் தான் எங்களை ஒரு கருவியாக வச்சு எங்கள் மூலமாக எல்லா நல்லதுமே இறைவன் தான் செய்கிறார் அப்படின்றத நாங்கள் வந்து அது அது நினை அந்த ஒரு எண்ணத்தில் தான் இருக்கணுமே தவிர்த்து நாங்கள் தான் செய்கிறோம் அப்படிங்கிற ஒரு ஆணவத்தில் இருக்கக்கூடாதுன்னு சொல்லி அம்மா சொல்கிறாங்க. என்ற ஒரு குரல் இப்போ நான் பே பேசுகிறேன்னா நான் பேசலை, அம்மா தான் எனக்குள்ளேருந்து பேசுகிறாங்க. ஸோ அப்படி தான் எடுத்துக்கணும். ஏன்னா அதுதான் உண்மை. ஸோ நம்மளால் பேச முடியாது இல்லையா, அம்மாவோட அனுமதி இல்லாமல் நம்மளால் வாயே திறக்க முடியாது. ஸோ அதால் வந்து இது எல்லாமே அம்மாவுடைய அருளால் தான் நடந்துக்கிட்டு இருக்குது. அடுத்தது வந்து இது நடந்த மறுநாள் தான் புத்தன் வீட்டில் அனைவரும் கிருஷ்ணபாவத்தை கண்டனர் என்று கூறியிருக்கிறார். சுகுணானந்தர் வெளியூர் சென்றிருந்ததால் மகளின் கிருஷ்ணபாவ தரிசனம் இரண்டையும் பார்க்கவில்லை. இதனால் மகளை பரிசோதித்து பார்க்க முடிவு செய்தார். எனவே அவர் வீட்டிலேயே ஒரு நாள் பாகவத பாராயணம் நடத்த ஏற்பாடு செய்தார். அன்றும் சுதாமணி கிருஷ்ணபாவம் மேற்கொண்டார். கிருஷ்ணபாவத்தை நேரில் கண்ட தந்தையால் அதை மறுத்து கூற இயலவில்லை. சுதாமணியின் கிருஷ்ணபாவ தரிசனத்தை கண்ட பிறகும் பெற்றோர் அவரது தெய்வீக மனநிலை தற்காலிகமானது என்றும் என்றாவது ஒரு நாள் கிருஷ்ணபாவம் முடிவரும், அப்போது அவருக்கு திருமணம் செய்து வைக்க வேண்டும் என்றும் கருதியிருந்தனர். அவர்கள் இவ்வாறு கருதிய காரணத்துக்காக அவர்களை குறை கூறுவது சரியல்ல. ஏனெனில் அம்மாவை பற்றியோ அவரது ஆன்மீக நிலை பற்றியோ பெற்றோருக்கு ஒன்றும் தெரியாது. அவர்களது அறிவுக்கு எட்டியவரை இறைவன் பூஜை அறையிலும் ஆலயங்களிலுமே இருக்கிறார், வேறு எங்கும் இல்லை. முக்கியமாக மகளிடம் தெய்வீகத்தன்மை இல்லை என்பது அவர்களின் உறுதியான முடிவு ஆகும். இதற்கு முன் ஏற்பட்ட பல அனுபவங்களையும் மறந்துவிட்டு சுதாமணியின் திருமணத்துக்கான ஏற்பாடுகளை செய்ய ஆரம்பித்தனர். திருமணம் புரியும் எண்ணத்துடன் வந்தவர்களை எல்லாம் சுதாமணி விரட்டி வந்தார். அத்துடன் ஒரு முறை மிகுந்த கோபத்துடன் எனக்கு நிறைய பேர் வந்து இந்த பீரியட்ஸ் டைம்லாம் வந்து கோயிலுக்கு போகக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் இறைவன் வந்து கோயிலில் மட்டும்தான் இருக்காருன்னு அவங்க நினச்சிக்கிட்டு இருக்காங்க. ஸோ அது உண்மை கிடையாது. விளக்கு கொளுத்தக்கூடாது, அது செய்யக்கூடாது, இது செய்யக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அது உண்மை கிடையாது. ஏன்னா இறைவன் அந்த இடத்துலேருந்து அந்த பீரியட்ஸ் டைமில் இருக்கிறீங்க, அந்த ரூமில் கூட தான் இறைவன் இருக்கார். இறைவன் தான் எல்லா மாமாவே இருக்காருன்னும் போது நம்மளோட எல்லாமே அவர் தான். நீங்கள் அவர் ஆடையில் கூட அவர் இருக்கார். ஸோ எல்லாத்துலேயும் அவர் இருக்கார். அவர் இல்லாத இடம் எதுவுமே இல்லை. ஸோ இதை நாங்கள் நல்லா புரிஞ்சுக்கணும். இறைவன் அங்கே மட்டும்தான் இல்லை, இறைவன் எல்லா இடத்துலையுமே எங்கேயுமே நிறைஞ்சிருக்கார். நீங்கள் நீங்கள் எங்கே இருக்கீங்களோ எல்லா இடத்துலையும் அவர் இருக்கார். அவர் இல்லாத இடம்ன்ற ஒன்று இல்லைன்னு சொல்லி அம்மா சொல்கிறாங்க. அடுத்தது வந்து இதற்கு முன் ஏற்பட்ட பல அனுபவங்களையும் மறந்துவிட்டு சுதாமணியின் திருமணத்துக்கான ஏற்பாடுகளை செய்ய ஆரம்பித்தனர். திருமணம் புரியும் எண்ணத்துடன் வந்தவர்களை சுதாமணி விரட்டி கொண்டு இருந்தார். அத்துடன் ஒரு முறை மிகுந்த கோபத்துடன், எனக்கு திருமணம் செய்து வைத்தால் அவனை கொன்றுவிட்டு தான் நான் இங்கு திரும்பி வருவேன் என்று சொல்லி கூறினார். ஒரு விதத்திலும் சுதாமணிக்கு திருமணம் நடவாது என்ற நிலை வந்தபோது சுகுணானந்தர் ஒரு ஜோதிடரை கண்டார். அவரிடம் சுதாமணியின் ஜாதகத்தை காட்டினார். ஜாதகத்தை கண்ட ஜோதிடர், இப்பெண் ஒரு மகான், இதுவரை திருமணம் நடக்கவில்லை என்றால் இனியும் திருமணம் செய்ய வேண்டாம் என்று சொல்லும்போது, கல்யாணம் நடந்துவிட்டது என்றால் மகளை திரும்ப அழைத்து வந்துவிட வேண்டும், இல்லாவிடில் நீங்கள் பயங்கரமான துன்பங்களை சந்திக்க நேரும் என்றார். சுகுணானந்தர் வருத்தத்துடன் திரும்பினார். அத்துடன் சுதாமணியின் திருமண ஆலோசனை நின்றது. சுதாமணியின் கிருஷ்ணபாவம் உண்மையானது என்றும் சித்திகளில் ஏமாற்று வித்தை எதுவும் இல்லை என்று அறிந்த சில சுயநலவாதிகள் அவரை தங்களது கருவியாக பயன்படுத்தி பணம் சம்பாதிக்க திட்டமிட்டனர். அவர்கள் சுதாமணியிடம் வந்து மீண்டும் சித்து காட்டினால் நகையும் பணமும் தருவதாக ஆசை காட்டினார்கள். சுதாமணி அவர்களிடம், சித்திகள் காட்டி எதையும் பெறும் எண்ணம் எனக்கில்லை. உலக சுகங்களை பெறுவதற்காக சித்திகள் காண்பிப்பது என் லட்சியம் அல்ல. உங்களுக்குள் விலை மதிக்க முடியாத ரத்தினம் சதா பிரகாசித்துக் கொண்டிருக்கிறது. அப்படியிருக்க நீங்களேன் போலி கற்களை பெற யாசிக்கிறீர்கள்? சுயநலமின்றி இறைவன் மீது அன்பு செலுத்துபவர்கள் யார் என்பதை அறிவதே என் நோக்கம் என்று பதிலளித்தார். கிருஷ்ண பாவத்தை காண வெகு தூரத்தில் இருந்தும் மக்கள் வர ஆரம்பித்தனர். தங்கள் துயர் நீங்க வருபவர்கள் உண்டு, உண்மையை அறிய வருபவர்கள் உண்டு. சிலர் நடப்பது வெறும் வேஷம் என்றால் அதை கண்டுபிடிக்கும் நோக்கத்துடன் வந்தனர். இடமண்ணல் இல்லத்துக்கு மேற்கே கடற்கரைக்கு அருகில் உள்ள தெருவோரத்தில் ஒரு அரச மரம் இருந்தது. அதை சுற்றி சில மலர் செடிகள் இருந்தன. எனவே இது ஒரு புதர் போல தோற்றமளித்தது. இது கிராமத்தின் பொது சொத்தாகும். சில ஆண்டுகளுக்கு முன் கிராமத்தினர் இந்த இடத்தில் ஒரு சிறு கோயில் கட்ட திட்டமிட்டனர். அதன் தொடக்கமாக இளைஞர்கள் பலர் சேர்ந்து ஒரு அரச மரக்கன்று நட்டு தினசரி மாலையில் விளக்கேற்றி வந்தனர். சுகுணானந்தர் அவர்களுக்கு துணையாக நின்று அவர்களது செயல்களை உற்சாகப்படுத்தி வந்த காரணத்தால் சுகுணானந்தரின் தாயார் மாதவி மாலையில் இங்கு வந்து விளக்கேற்றி வைத்து சில பக்தி பாடல்களை பாடுவது வழக்கமாக இருந்தது. சுதாமணி பெரும்பாலும் அவருடன் வருவார். அரச மரத்தின் முன்பாக ஒரு சிறு குடிசை அமைக்கப்பட்டது. அதனுள் கண்ணன், காளி ஆகிய தெய்வ படங்கள் வைக்கப்பட்டன. பாவ தரிசனம் ஆரம்பத்தில் இங்குதான் நிகழ்ந்தது. இது பொது இடமாக இருந்ததால் அனைவரும் சகஜமாக வந்து போக முடிந்தது. சில நாட்கள் பாவ நிலையிலேயே அரச மரத்தின் ஏதாவது ஒரு சிறு கிளையில் சுதாமணி அனந்த சயனை போல் படுத்திருப்பார்.
அனந்த சயனனைப் போல் படுத்திருப்பார். மிக சிறிய கிளை எவ்வாறு அவரை தாங்குகிறது என்று கூடியிருப்போர் ஆச்சரியப்படுவார்கள். அனந்த சயனண்டா அதாவது கிருஷ்ணா தான் சொல்கிறாங்க அம்மா, அதில் அந்த மென்ஷன் பண்ணுறாங்க. பாவ நிலையில் தமது உடல் மிகவும் லேசாக இருக்கும் என அம்மா ஒரு முறை கூறினார். ஒரு நாள் சுதாமணி கிருஷ்ணபாவ தரிசனம் அளித்துக் கொண்டிருந்த போது விண்ணில் கார்மேகம் திரண்டது. சற்று தொலைவில் மழை தூரத் தொடங்கியது. கூடியிருந்த பக்தர்கள் ஒதுங்கி நிற்க இடமில்லை. மழை பலமாக பெய்யும் என தோன்றியது. என்ன செய்வதென்று தெரியாது அவர்கள் திகைத்தார்கள். சிறிது நேரத்தில் ஆரம்பித்த பெருமழை ஆலமரத்தை சுற்றி மட்டும் பெய்யவில்லை. பக்தர்கள் யாரும் நனையவில்லை. அனைவரும் சுதாமணியின் அற்புத லீலையை போற்றினார்கள். அரச மரத்துக்கு அருகில் ஒரு நல்ல பாம்பு வசித்து வந்தது. ஆகவே கிராமத்தினர் இரவில் அந்த பக்கம் நடக்க பயந்த காரணத்தினால் இதை சில பக்தர்கள் சுதாமணியிடம் தெரிவித்தனர். சில நாட்கள் சென்றன. பாவ தரிசனம் நிகழ்ந்து கொண்டிருந்த போது அந்த பாம்பு அங்கே வந்தது. பாவ தரிசனம் அளித்துக் கொண்டிருந்த சுதாமணி அது நெருங்கியது. அவர் அதை தமது கரங்களில் எடுத்து நாவால் பாம்பின் நாவை தொட்டார். தமது நாவால் பாம்பின் நாவை தொட்டார். பின்னர் அதை விட்டுவிட்டார். அது அமைதியாக சென்று விட்டது. அதன் பின் யாரும் அதை பார்க்கவில்லை. அதனால் ஏற்படும் தொல்லை நீங்கியது. கிராமத்தினர் இரவிலும் அப்பகுதியில் அச்சமின்றி நடக்கலாயினர். பறையக்கடவு மீனவர்களுக்கு சில நாட்களாக கடலில் மீன்கள் கிடைக்கவில்லை. பலர் பட்டினி கிடைக்க நேர்ந்தது கிடக்க நேர்ந்தது. அவர்களுள் சிலர் தரிசன நேரத்தில் வந்து தங்கள் துயரை கூறினார்கள். சுதாமணி சில துளசி இலைகளை கொடுத்து இவற்றை கடலில் போட்டுவிட்டு மீன்பிடிக்க செல்லுங்கள் என்றார். மீனவர்களுக்கோ சுதாமணியை சோதிக்க வேண்டும் என்கின்ற எண்ணம் தோன்றியது. எனவே அவர்கள் அவர் கூறியபடி செய்யாமல் அடுத்த தரிசன நாளில் மீண்டும் வந்தனர். அவர்களை கண்ட சுதாமணி, சொன்னதை செய்யாமல் நீங்கள் என்னை சோதிப்பதற்காக வந்திருக்கிறீர்களா என்று கேட்டார். மீனவர்கள் த வெட்கி தலை குனிந்து வெட்கி தலை குனிந்தனர். சுதாமணி பாவ தரிசனம் அளித்துக் கொண்டிருந்த திண்ணையிலிருந்து இறங்கி கடலை நோக்கி மெல்ல நடந்தார். அவரை மக்கள் கூட்டமும் தொடர்ந்தது. அலைகள் தமது திருவடிகளில் படும் அளவு கடலில் இறங்கி சற்று நேரம் ஆனந்த நடனமாடினார். மறுநாள் ஏராளமான மீன்கள் கடலில் துள்ளி குதித்தன. இதை கண்ட மீனவர்கள் மகிழ்வோடு மீன் பிடிக்க சென்றனர். அவர்களது பசிப்பிணி நீங்கியது. இதுபோல் மேலும் இரண்டு மூன்று முறை அவர்களுக்கு உதவி செய்தார். ஆனால் சுயநலம் நிறைந்த ஆசைகளை அடிப்படையாக கொண்ட இந்த பக்திக்கு சுதாமணி அதிக முக்கியத்துவம் கொடுக்கவில்லை. அதாவது வந்து அம்மா வந்து இந்த சுயநலம் ஆசைகள் அதிகமாக வச்சுக்கிறவங்க அந்த பக்திக்கு வந்து அதிகமாக இம்பார்ட்டன்ஸ் கொடுக்க மாட்டாங்க. பட் அம்மா மாற்றுவாங்க. அவங்க போயிட்டு எனக்கு எந்த ஆசையும் வேணாம், சுயநலமே வேணாம் அப்படின்னு அம்மா கிட்ட ப்ரே பண்ணும்போது கண்டிப்பாக அம்மா மாற்றுவாங்க. ஏன்னா அம்மா கிட்ட என்ன என்னால் மாற்ற முடியாது மாற்றுங்கன்னும் போது தான் அம்மாவால் ஈஸியாக நம்மளை மாற்ற முடியும். ஸோ அப்படியான பக்திக்கு அம்மா, சுயநலம் இல்லாத உண்மையான பக்திக்கு அம்மா வந்து எப்போவுமே தலை வணங்குவாங்க. சுதாமணி தமது ஆன்மீக சக்தியை கிருஷ்ணபாவ தரிசனத்தின் மூலம் வெளிப்படுத்தி வந்தார். அது பெற்றோரும் கிராமத்தினரும் அந்த சக்தி பாவ தரிசன சமயத்தில் மட்டும்தான் சுதாமணியிடம் இருப்பதாக தவறாக கருதி வந்தனர். இக்கருத்தை மாற்ற சுதாமணி முயற்சி எதுவும் செய்யவில்லை. அவரது அண்ணனும் பெற்றோரும் அவருக்கு ஏதோ மனக்கோளாறு ஏற்பட்டிருப்பதாகவும் கருதினார்கள். அவரை பொறுத்தவரை இந்த தரிசனத்தால் மக்கள் மனதில் பக்தி தோன்றியதும் அவர்களுக்கு உலக வாழ்வில் ஏற்படும் துன்பத்திலிருந்து ஆறுதல் கிடைத்ததும் போதுமானதாக இருந்தது. இந்த தெய்வீக நாடகம் மக்களின் தேவைகளுக்கு தகுந்தவாறு வெளிப்பட்டது போலும். கிருஷ்ணபாவ தரிசனம் கடற்கரையொட்டி நடைபெற்ற காரணத்தினால் மக்கள் எளிதில் அங்கு செல்ல வசதியாக அமைந்தது உண்மையே. அதே சமயம் சுதாமணியை எதிர்ப்பவர்களின் தொல்லையும் இருந்தது. அது மட்டுமல்ல, பக்தர்களின் காணிக்கை அதிகரித்த போது கிராமத்தினரின் தலையீடும் அதிகரித்தது. காணிக்கை அளிப்பதற்கு வசதியாக உண்டியல் வைத்து அதன் வருமானத்தை அபகரிக்க அவர்கள் முயன்றார்கள். இதனால் சுகுணானந்தர் வருத்தத்தில் ஆழ்ந்து ஒரு நாள் தரிசனம் நடந்து கொண்ட போது சுகுணானந்தர் வந்து வணங்கிவிட்டு, பகவானே, மகளாக இருந்த போதும் சுகுணானந்தர் சுதாமணியிடம் பாவ தரிசனத்தின் போது இவ்வாறு பணிவாக நடந்து கொள்வார். நீங்கள் இப்படி சாலை ஓரத்தில் தரிசனம் அளிப்பது வேதனை தருவதாக இருக்கிறது. நாஸ்திகர்கள் கேலி செய்வதை பொறுக்க முடியவில்லை. எல்லாவற்றுக்கும் மேலாக எனது மகள் இப்படி நாளா நானாவித மக்களுக்கு இடையில் பொது இடத்தில் நிற்பது என் இதயத்தை பிளப்பதாக இருக்கிறது என்று கூறி உணர்ச்சி வசப்பட்டு அழுதார். சுதாமணி, அப்படியானால் தரிசனம் நடப்பதற்கு வேறு இடம் வேண்டும். வேறு இடம் இல்லை என்றால் மாட்டுத் தொழுவம் கூட போதும் என்றார். இதை கேட்டு சுகுணானந்தர் மாட்டுத் தொழுவத்தில் தரிசனம் அளிக்க சம்மதம் தெரிவித்தார். இந்த இடம் இந்த அந்த மாட்டுத் தொழுவம் பிற்காலத்தில் கிருஷ்ணன் நடை என்று பிரசித்தி பெற்றது. தொழுவத்தின் நடுவில் ஒரு சிறு சுவர் கட்டப்பட்டது. பசுக்களை ஒரு புறமாக கட்டிவிட்டு மறுபக்கத்தை பூஜை அறையாக மாற்றினார்கள். தரிசன நேரத்தில் அம்மா அச்சிறு சுவரின் மீது சாய்ந்து நிற்பார். இடையிடையே சுவரின் மேல் புறமாக கையை நீட்டி மறுபுறம் நிற்கும் பசுவை அன்போடு தடவி கொடுப்பார். ஒரு நாள் இரவு கிருஷ்ணபாவ தரிசன சமயத்தில் சுதாமணி தமது தந்தையை அழைத்து, இனி எமது பக்தர்கள் தொலைதூர பிரசே பிரதேசங்களிலிருந்தும் வருவார்கள். ஆகவே இங்கே நிரந்தரமாக அவர்களை தங் தங்கியும் விடுவார்கள். நீங்கள் பலவித எதிர்ப்புகளையும் கஷ்டங்களையும் அனுபவிக்க நேரும். ஆனால் அவற்றை கண்டு கலங்கக்கூடாது. அவற்றை பொறுமையாக ஏற்றுக்கொள்ள வேண்டும். யாரிடமும் எதையும் கேட்டு பெறக்கூடாது. தேவையானவை எல்லாம் இறைவன் திருவருளால் வந்து சேரும். உங்களுக்கு கிடைக்கும் பொருளின் ஒரு பாகத்தை தானம் செய்ய வேண்டும். நாளடைவில் இந்த இடம் மிக சிறந்த ஆன்மீக மையமாக மாறிவிடும். சுதாமணி உலகெங்கும் பல முறை சுற்றுப்பயணம் செய்து வருவாள். நீங்கள் பலவித கஷ்டங்களையும் ஏற்றுக்கொண்டு அனுபவிக்க நேர்ந்தாலும் உங்களுக்கு கடவுள் அருள் புரிந்து தேவையானவற்றை அளிப்பார். உங்கள் பிள்ளைகள் மட்டுமல்ல, கிராம மக்களும் உங்களை வெறுக்கவும் ஒதுக்கவும் முற்படுவார்கள். ஆனால் பின்னர் அவர்களே விரும்பி உறவு கொள்வார்கள். ஆயிரக்கணக்கில் வரும் என் பக்தர்கள் உங்கள் சொந்த பிள்ளைகள் போல் நடந்து கொள்வார்கள். இன்று முதல் மகள் அசுத்தியாக மாட்டாள் என்று கூறினார். மீண்டும் ஒரு முறை சுகுணானந்தர் அதிசயத்தில் ஆழ்ந்தார். தனது கைகளால் தனது கைகளால் அதாவது பகவான் வந்து அம்மா மூலமாக சொல்கிறாங்க. ஸோ தனது கைகளால் பலமுறை அடி வாங்கிய கருநீல நிற மகள் உலகை சுற்றி வருவாளா? இதுவரை அருகில் உள்ள கன்னியாகுமரிக்கு கூட அவள் போனதில்லையே. ஆயிரக்கணக்கில் மக்களிடம் இல்லத்துக்கு வருவார்களா?
அவர்கள் தங்குவதற்கு இடம் ஏது? இருப்பதோ ஒரு சிறிய மாட்டு சிறிய வீடு மட்டும்தான். இனி மகள் அசுத்தியாக மாட்டாள் என்று சொன்னதன் பொருள் என்ன? மேற்கூறிய விஷயங்கள் எல்லாம் சுகுணானந்தரின் மனதில் வட்டமிட்டன. ஆனால் நாட்கள் செல்ல செல்ல அவை வெறும் பைத்தியக்கார வார்த்தைகள் என்று எண்ணி மறந்துவிட்டார். பல வருடங்கள் சென்ற பிறகே சுதாமணி அன்று கூறிய அனைத்தும் உண்மை என்பது புரிந்தது. கிருஷ்ணபாவ தரிசனம் அளிக்க ஆரம்பித்த பிறகு சுதாமணிக்கு மாத விலக்கு வரவில்லை. தரிசன இடமண்ணில் இல்ல மாட்டுத் தொழுவத்துக்கு மாறியது. தரிசனம் அந்த மாட்டுத் தொழுவத்துக்கு மாறியது. சிலருக்கு இது பிடிக்கவில்லை. தந்தை சொல்படி நடக்கும் பகவான் எங்களுக்கு தேவையில்லை என்று அவர்கள் ஆட்சேபம் செய்தார்கள். இதனால் தரிசனம் நடக்கும்போது பஜனை செய்யும் குழு இரண்டாக பிரிந்தது. ஒரு குழு சுதாமணியை எதிர்க்க, மற்றொரு குழு தரிசன நேரத்தில் பஜனை பாட வந்தது. முதல் குழுவினர் எப்படியாவது பஜனையை தடுக்கவும் சண்டையிடவும் முயன்றார்கள். இதனால் வருந்திய சுகுணானந்தரும் சில பக்தர்களும் சேர்ந்து அவர்களை அங்கிருந்து விரட்டினார்கள். இத்துடன் தொல்லைகள் முடியவில்லை. உண்மையில் இது தொல்லைகளின் ஆரம்பமே. இதோட பாகம் ஏழு முடியுது. நம சிவாய. வாழ்க வளமுடன்.